Hello friends, good morning. நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ரெசிபி வந்து வீடியோ எடுக்கிறேன். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் போடுற ரீல்ஸ் மட்டும்தான் எல்லாம் பார்க்குறீங்க, ஆனால் வந்து வீடியோ யாருமே பார்க்குறதில்ல. இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம், அதாவது ஒரு 25-30 வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு குழம்பு வந்து செய்ய போகிறேன். இந்த குழம்பு வந்து பெண்களுக்கு இடுப்பு வலி, உடம்பு வலி எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு குழம்பு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா திருக்கை மீன். திருக்கை மீனுடைய குழம்பு தான் வைக்க போகிறேன். இது வந்து ஹஸ்பண்டுக்கெலாம் பிடிக்காது, குட்டீஸ்க்கெலாம் பிடிக்குமான்னு தெரியல. இன்றைக்கி தான் கொடுத்து பார்க்க போகிறேன். அதனால தான் செய்ய போகிறேன். எனக்கு வந்து ரொம்ப இடுப்பு வலியாக இருக்குது. எதனால் இடுப்பு வலின்னு தெரியல. இருந்தாலும் இது வந்து ரொம்ப வருஷம், ஒரு 30 வருஷம் இருக்கும் நான் சாப்பிட்டு. சரி, இதை செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம், இடுப்பு வலி குறையுதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இதை ட்ரை பண்ண போகிறேன். கொஞ்சமாக தான் வாங்கிட்டு சொன்னேன். இது வந்து 100 ரூபாயாம். இந்த திருக்கை மீன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கறி துண்டு மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து எலும்பு தான் இருக்கும், முள்ளே இருக்காது, எலும்பு தான் இருக்கும். குழந்தைங்க நல்லா சாப்பிட்லாம். ஆனால் இவங்க சாப்பிடுவாங்களான்னு தெரியல. க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா உரசி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு 6 ஸ்பூனு, இந்த ஸ்பூனால் ஒரு 6 ஸ்பூன் அளவு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இவ்வளோ ஒரு கைப்பிடி அளவு ஒரு 3 பூண்டு உரிச்சிருப்பேன். அந்த மாதிரி பூண்டு உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப பெருசு பெருசாக இருந்தனால ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவு பூண்டு வந்து தட்டி சேர்க்கறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மிளகையும் ஜீரகத்தையும் வறுத்து நல்லா நைஸாக மை போல் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சாத்துக்குடி அளவு, எலுமிச்சம்பழம் அளவு இல்லை, அதை விட கொஞ்சம் கூட புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மிளகு ஜீரகத்தையும் வறுத்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமை சாயந்தரத்துலேருந்து எனக்கு நல்ல ஜுரம். நேற்று ஒரு நாள் படுத்துட்டேன். வீடு இன்றைக்கி அவ்வளோ அமக்கலமாக இருக்குது. நான் தான் இனிமேல் தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து அடுப்பத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன் வானலில். மிளகை வந்து போட்டு தீயாமல் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். படப்படன்னு பொரியும் பாருங்கள், அந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். வெளியில் வெடிக்கும், இதை மூடி போட்டு வறுத்து எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படியே சிம்மிலேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு வந்து நல்லா படப்படன்னு பொரியுது பாருங்கள். இப்போ ஜீரகத்தை சேர்த்துடலாம். ஜீரகம் பொரிஞ்சோடனே நம்ம ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். நம்ம வறுத்த மிளகு ஜீரகம் வந்து ஆறிடுச்சு. இதை வந்து சின்ன ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஏன்னா கொஞ்சமாக இருக்குல்ல, பெரிய ஜாரில் சேர்த்து நல்லா மசியாது. சின்ன ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். இந்த மிளகு ஜீரகம் ஆறுற கேப்பில் நான் வந்து புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். மிளகு ஜீரகத்தை வந்து இந்த மாதிரி மை போல் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கிற குழம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தட்டி வச்ச பூண்டையும் சேர்த்துக்கலாம்.
அரைச்ச மிளகு ஜீரகம், அதுக்கப்புறம் தட்டி வச்ச பூண்டு சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கையால் தான் நம்ம குழப்பணும். நல்லா கையால் குழப்பி கரைச்சி விட்டுட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு நமக்கு அந்த மிளகு காரம் போதலை அப்படின்னு நினச்சா நம்ம வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்குது. நான் குழம்பு மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்தளவு வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம என்ன தான் மிளகு சேர்த்தாலும் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்தா தான் குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு மீன் குழம்பு வைக்கிற பாத்திரத்தை வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து பாத்திரம் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். நம்ம தாளிப்பு வடகம் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, தாளிப்பு வடகம் போட்டுக்கலாம். தாளிப்பு வடகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டுட்டேன். இப்போ வந்து வடகம் பொரிஞ்சிருச்சு. இந்த பூண்டை போட்டு நல்லா வதக்கலாம். பூண்டு வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற குழம்பு வந்து இதில் சேர்த்துக்கலாம். வந்து நம்ம மிளகு ஜீரகம் அரைச்சது, மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், தட்டி வச்ச பூண்டு இதெல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ நல்லா குழம்பு கொதித்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம இந்த திருக்க மீன் துண்டுகளை இதில் வந்து சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் துண்டு துண்டாக இருக்கனால கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஒரு 10 நிமிஷம் மாதிரி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மாங்காய் இது மாதிரி எதுவுமே தேவையில்லை. பூண்டு, தாளிப்பு வடகம், கருவேப்பிலை இருந்தால் போதும். மிளகு ஜீரகம் அரைச்சி செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மீன் குழம்பு. எப்பயுமே வழக்கமாக வாங்குற மீனையே வாங்கி வழக்கமாக வைக்கிற மாதிரி குழம்பு வைக்கிறேன். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக வைப்போம். அது உடம்புக்கு நல்லது தான் வச்சேன். குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து பிரிஞ்சு மேலே வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு மீன் துண்டு எடுத்து துண்டு பிச்சு பார்த்தேன், நல்லா வெந்திருக்கு சாஃப்டாக. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக அப்படியே அல்வா துண்டு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பூண்டு வாசனைக்கும் மிளகு ஜீரகத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டா இருமல், சளி, இடுப்பு வலி இது மாதிரி எல்லாமே நமக்கு கேட்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.